Praise the Lord. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்றார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தேசம் முழுவதும் பஞ்சத்திலே மூழ்கி இருக்கிறது பிரியமானவர்களே. ஆகாப் ராஜா கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை கொண்டு வந்ததினாலே, தேசத்திற்குள்ளாய் நுழைத்தபடியினாலே எலியா தீர்க்கதரிசியின் வார்த்தையை கர்த்தர் நிறைவேற்றுகிறார். வானத்தின் மதகுகள் எல்லாம் அடைக்கிறார். மழை பெய்யாதபடிக்கு கர்த்தர் எல்லாவற்றையும் மூடி போட்டார் பிரியமானவர்களே. ஆகாரத்தை பார்க்க முடியாமல், தண்ணீரை பார்க்க முடியாமல் ஜனங்கள் பசியிலும் பட்டினியிலும் தத்தளித்து கொண்டு மரணத்திலே விழுந்தார்கள். ஆனா எலியாவை போஷிக்க, எலியாவின் தாகத்தை தீர்க்க கேரீத் ஆற்றில கொஞ்சம் தண்ணிய வச்சு ஆண்டவர் கொஞ்ச நாள் வச்சிருந்தார். எலியாவை பார்த்து சொன்னாரு, நீ கேரீத் ஆற்றண்டைக்கு போய் அங்கே இரு. சரி, கர்த்தர் சொல்லிட்டாரேன்னு சொல்லி எலியா வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கேரீத் ஆற்றண்டைக்கு கடந்து போறான். அங்க தண்ணி மட்டும்தான் இருக்கு, சாப்பாடு இல்ல. வசனம் சொல்லுகிறது, எலியாவை போஷிக்க ஆண்டவர் காகங்களுக்கு கட்டளையிட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்கள். காக்காவினுடைய குணம் என்னன்னு நமக்கு தெரியும். குழந்தை கையில ஒரு சின்ன பிஸ்கெட் இருந்தாலும் உடனே அது குழந்தை ஐயோ பாவம்லாம் பார்க்காது, உடனே பறிச்சுட்டு போயிரும். பெரியவங்க வயசானவங்க யாரா இருந்தாலும் தனக்கு வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரிடத்துல இருந்தும் பறித்து கொள்ளுகிற, பிடுங்கி கொள்ளுகிற ஒரு குணமுடையதுதான் காக்கா. எத்தனையோ பறவைகள் இருக்கு. இங்க காகத்தை கர்த்தர் தெரிந்து கொண்டதற்கான காரணம் என்ன தெரியுமா? எப்படிப்பட்ட குணமுடைய மனிதனை கொண்டும் நான் கிரியை செய்வேன் என்பதை நமக்கு உணர்த்துவதற்காகத்தான் இந்த இடத்துல காகத்தை ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறார். பஞ்ச நேரத்துல எங்கேயாவது கொஞ்சம் வசதியா இருக்கிறவங்க கொஞ்சம் சமைச்சு குடும்பமா உட்காந்து சாப்பிட்டு இருப்பாங்க. அங்க போயிட்டு இந்த காக்கா தனக்கு வேணும்னு பிடுங்கி பறித்து கொண்டு வந்ததை ஆண்டவர் சொல்றாரு, நீ சாப்பிடாத, இதை எலியாவுக்கு கொண்டு போய் குடு, கேரீத் ஆற்றண்டையில இருக்கிறான், ஆண்டவர் சொல்லிட்டாரேன்னு சொல்லி இந்த காக்கா தான் பசியா இருந்தாலும் பரவாயில்ல, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி தேடி போய் எலியாவுக்கு தினம் தினம் காலையிலையும் மாலையிலையும் அப்பத்தையும் இறைச்சியையும் கொண்டு போய் கொடுத்தது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். எவ்வளவு அருமையான ஒரு சம்பவம் பாருங்க. இந்த நாட்களில தாகத்திற்கு கேரீத் ஆற்றின் தண்ணீரை அவன் பருகி கொண்டான். இந்த கடைசி நாட்களில எத்தனையோ நாடுகளில பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது பிரியமானவர்களே. நம்முடைய தேசத்திலும் கூட கூடிய சீக்கிரமே அந்த பஞ்சம் வரப்போகிறது. அதை சந்திக்க நாம் ஆயத்தப்பட வேண்டும். கடைசி காலத்துல ஆண்டவருடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காலத்துல என்னென்ன சம்பவம் நடக்கும் என்று சொல்லி வேதத்துல அடையாளம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த அடையாளத்துல பஞ்ச காலம் என்பதும் ஒரு அடையாளம். கர்த்தர் அந்த அடையாளத்தை வைத்திருக்கிறபடினால கட்டாயம் நாமும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருந்து கொண்டிருக்கிறோம். தேவனுடைய வார்த்தையா இருக்கிறபடினால ஆளுகிறவர்கள், பெரிய அதிகாரிகள், உயர்ந்த பதவியில இருக்கிறவர்கள், விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள் என்ன முயற்சியை எடுத்து பஞ்சத்தை தடுக்க நினைச்சாலும் யாராலையும் தடுக்க முடியாது. ஏனென்றால் இது கர்த்தர் சொன்னது பிரியமானவர்களே, அது கட்டாயம் நடக்கும். நம்ம சந்திக்க தான் போறோம். பஞ்சம் என்றால் வெறும் சாப்பாடு தண்ணி மாத்திரமல்ல, மனுஷனுடைய அன்பு கிடைக்காத பஞ்சம், வருமான பஞ்சம், வேலை இல்லாத பஞ்சம், படிப்பு இல்லாத பஞ்சம், உடல் சுகம் இல்லாத பஞ்சம், சமாதானம் கிடைக்காத ஒரு பஞ்சம். இப்படி எல்லா விஷயங்களிலும் எந்தெந்த விஷயங்களிலே நாம் குறைவுபட்டிருக்கிறோமோ அதெல்லாம் பஞ்சத்திற்கு சமமாய் நாம் சொல்ல முடியும். பிரியமானவர்களே, கவலைப்படாதீங்க. பிடுங்குகிறவர்களை கொண்டு ஆண்டவர் நமக்கு கொடுக்கவும் வைப்பார். எந்தெந்த மனிதர்கள் உங்களிடத்திலிருந்து அநியாயமாக பிடுங்கி கொண்டார்கள், உங்களுடைய பதவியை பறித்து கொண்டார்களா, உங்களுடைய ஆஸ்தி அந்தஸ்தை பறித்து கொண்டார்களா, இரக்க குணம் இல்லாதவர்களாக எந்தெந்த காரியத்தை உங்களிடத்திலிருந்து தனக்கு வேண்டும் என்று சொல்லி தந்திரமாய் பறித்து கொண்டார்களோ அதே கடின இருதயமுள்ள மனிதனை கொண்டு உங்களுக்கு செய்யவும் வைக்க அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க தேவ ஜனமே. யார் யார் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவர் அந்த என்னிடத்திலிருந்து பறித்து கொண்டவர்களை கொண்டே எனக்கு மறுபடியும் கொடுத்து என்னை ஆசீர்வதிப்பார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக என்னை உயர்த்துவார். மறுபடியும் நான் இழந்த பதவியை பெற்றுக்கொள்வேன், நான் இழந்த வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்வேன், நான் இழந்த உயர்வான ஸ்தானத்தை பெற்றுக்கொள்வேன் என்று விசுவாசிங்க. கர்த்தர் சமூகத்துல வைங்க. ஆண்டவர் கட்டாயம் செய்வார். பிரியமானவர்களை, தேவன் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.